இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் வழியாய் அன்பின் வாழ்த்துக்கள். தூய மாற்கு எழுதிய நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் சிந்தனைக்காக எடுக்கின்ற பொழுது, காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். கிறிஸ்துவை அறியாதோருக்கான நற்செய்தி என்ற சிந்தனையின் வாயிலாக இன்று கிறிஸ்துதான் நமது வாழ்வின் முன்மாதிரி. கிறிஸ்தவர்களாகிய நானும் நீங்களும் கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு முன்மாதிரி. உதாரணமாக நம்முடைய வாழ்வியலின் மூலம் அதை வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம். இன்று நம்மை சுற்றி அநேக திருஅவைகள் காணப்படுகிறது. ஆனால் ஒரு விடயம் மட்டும்தான் உண்மை அன்பானவர்களே, இலக்கு இயேசு மட்டும்தான். இதனை நினைவில் கொண்டுதான் நற்செய்தி மக்களுக்குள் கொண்டு செல்லப்படுகிறது. ஏனெனில் நற்செய்தி இயேசு மட்டும்தான். கிறிஸ்து என்கின்ற ஒருவரை நம்பித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஏனெனில் அவர்தான் நம்முடைய வாழ்வு. அன்புள்ளங்களே, பரிசுத்த மாற்கு எழுதிய நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து ஐம்பத்தி இரண்டாம் வசனம் வரையான பகுதிகளிலே பார்வையற்ற பத்திமேயு அவருடைய சம்பவத்தை நாங்கள் காணுகின்றோம் அல்லவா? சுருக்கமாக சொல்லுகிறேன், நாசரேத்து இயேசு அவ்வழியாய் போகிறார் என அவர் கேள்விப்படுகிறார். இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறார். அந்த கணம் அங்கிருந்தவர்கள் அவனை அதட்டுகிறார்கள். ஆனால் மீண்டும் அவன் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று உருக்கமாக உரைத்து சொல்லுகிறான். இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்றார். அவர் குதித்தெழுந்து இயேசுவிடம் ஓடி வருகிறார். இயேசு அல்லவா நீண்ட நாட்கள் அவனுடைய ஆசை. இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் என்றார். அவன் இயேசுவை பார்த்து சொல்லுகிற செய்தி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும், மீண்டும் பார்வை பெற வேண்டும். அன்பானவர்களே, இன்று நம்முடைய திருஅவையிலும் நற்செய்தியை அறியாத இடங்களிலும் அநேகமான மக்கள் இயேசுவை கண்டு கொள்ளாதவர்களாக, நற்செய்திகள் கொண்டு செல்லப்படாமல் நிற்கதியாகிய நிலையிலே இருப்பதை நாம் பார்க்கிறோம், நம்முடைய கண்களால் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்பிக்கையினாலும் விசுவாசத்தினாலும் அநேக புதுமைகளும் வல்ல செயல்களையும் நானும் நீங்களும் அனுபவிக்க முடியும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு சுகம் கிடைக்கும், வல்லமை கிடைக்கும், வேதனை நீங்கும், அடைக்கலம் கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், துன்பம் அகலும், தேவைகள் சந்திக்கப்படும். இவை அனைத்தையும் பார்வையற்ற பர்த்திமேயு இயேசுவை கண்டபடியினால் அனுபவித்தான். நாம் தூயாவியின் வல்லமையை பெறுகின்ற பொழுது, கிறிஸ்துவின் நற்செய்தியை எடுத்து இயம்புகின்ற பொழுது மூன்று விடயங்களை நான் ஆழமாக சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, உறுதியான நம்பிக்கையோடு செயல்பட முடியும். இரண்டாவது, துணிகரமாக நற்செய்தியை எடுத்து இயம்ப முடியும். மூன்றாவது, பயமின்றி நற்சான்று சொல்ல முடியும். ஏனெனில் இயேசுவின் சிலுவை மரணத்தின் பின்பு பயந்து ஒளித்து ஓடிக்கொண்டிருந்த திருத்தூதர்கள் பயமின்றி மக்கள் மத்தியில் துணிவுடன் இயேசுவுக்கு சான்று பகர்ந்தனர் என பார்க்கின்றோம். அன்பானவர்களே, நாமும் கிறிஸ்துவின் நற்செய்தியை துணிவுடன் அறியாதோருக்கு அறிவிக்கவும், இன்றிருக்கும் வன்முறை கலாச்சாரத்தை விட்டு அதற்கு பதிலாக அன்பியல் வாழ்வை விதைக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துதான் எமக்கு வாழ்வுக்கு நம்பிக்கை என்பதையும் அவரின் புதுமையான செயல்களையும் அறிவிக்க இறை தூதுவர்களாக நாங்கள் பயணிப்போம். ஆமென்.